Astrologer செல்லம் பேசுறேன். 2025 சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? சனி பகவான் பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுறாரு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு ஜென்ம சனி காலம் வரப்போகுது. ஏற்கனவே அவங்க ஏழரை சனி காலத்துலதான் ஒரு 2.5 வருடங்கள் முதல் பாதி முடிச்சிட்டாங்க. இப்ப வந்து இரண்டாவது பாதியும் அடுத்தது வந்து அவங்க மூன்றாம் பாதியும் வரப்போகுது. சோ இவங்களுக்கு ஜென்ம சனி காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒன்னொன்னா பலன்கள் நம்ம பார்க்க போறோம். சனி பகவான் மீன ராசிக்கு யாரு அப்படின்னா 11க்கும் பாத்தீங்க அப்படின்னா 12க்கும் அதிபதியான சனி பகவான் இப்ப மீனத்துல இருக்கிறாரு. சோ இவரு பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் ஒரே ராசியில இருக்கிற கிரகம். சோ இவரோட இடத்தை தகுந்த மாதிரிதான் இந்த 2.5 வருட காலம் மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. சோ பலன்களை ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்த்துட்டு வர போறோம். அதுக்கப்புறம் ஓவராலா இவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? சோ மீன ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் எந்தெந்த வீடுகள் எல்லாம் இயக்க போறாரு அப்படின்னா 1, 3, 7, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10. சோ இந்த இடங்கள் எல்லாம் சனி பகவான் இயக்க போறாரு. இதன் அடிப்படையில தான் இவங்களுக்கு பலன்கள் இருக்க போகுது. சனி பகவான் இப்ப ஜென்ம சனி காலம் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மீன ராசிக்காரங்க இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நேர்மையா இருக்கணும், மிக பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும், கடின உழைப்பு நிறைய செய்ய வேண்டிய காலம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இருக்கவே கூடாது. கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய சோம்பேறித்தனம் இந்த நேரத்துல சனி பகவான் வந்து நிறைய சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு. சோ அதன் காரணமா இவங்க பாத்தீங்க அப்படின்னா அகைன் அகைன் திரும்ப தெரிஞ்சுக்க வேண்டியது தன்னை ஆக்டிவா வச்சுக்கணும், நல்ல ஹெல்த்தி ரொட்டீனை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான். எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நம்மளை ஆக்டிவா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் இந்த டைமை நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வர முடியும். ஆக்டிவா இல்லாதவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் நிறைய கஷ்டங்களை தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருப்பாரு. சோ அதனால நாம எப்படி இருக்கணும், செய்யக்கூடிய செயல்களை நேர்மையா இருந்துக்கணும், நிதானமா இருந்துக்கணும், பொறுமையா இருந்துக்கணும். யாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்த்து பேசுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப தன்னடக்கமா போயிடணும். எந்த வம்புக்கும் வழக்குக்கும் போகவே கூடாது. நம்மளை தேடி வந்தா கூட இல்ல எனக்கு வேற வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாம தான் விலகி கவனமா போய்க்கணும். இல்ல அப்படின்னா நம்ம போய் ஏதாவது ஒரு இடத்துல போய் தேவையே இல்லாம நம்ம போய் நிக்கிறோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல ஒரு அவமானத்தை கொடுத்துதான் சனி பகவான் அனுப்புவார் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க நிறைய கடின உழைப்பு பண்ணணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். மீனத்துல இருக்கிற சனி பகவான் இவங்களோட மூன்றாம் வீட்டை இயக்க போறாரு. சோ சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய முயற்சிகள் செய்யறதுக்கு தூண்டுவாரு. சேம் டைம் நிறைய முயற்சி செய்யும் போது வந்து பாத்தீங்களா அப்படின்னா தடைகளையும் நிறைய கொடுப்பாரு. சோ ஏதாவது ஒரு விஷயம் தடையாயிடுச்சு அப்படின்னா பல முயற்சிக்கு அப்புறம் தான் நமக்கு கிடைக்க போகுது. பல முயற்சிகள் நம்ம இதுல செய்யணும், இதுல நிறைய பாடங்களை கத்துக்க போறோம் அப்படிங்கறத மனசுல வச்சுக்கிட்டு நிறைய முயற்சிகள், நிறைய டைம், நிறைய அட்டம் செய்ய வேண்டியதா இருக்கும் அப்படிங்கறத இவங்க இப்ப தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு உடன்பிறப்பால மனக்கசப்பு வரக்கூடிய காலம். உடன்பிறப்புகளோட வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த விதமான இணக்கமான சூழ்நிலை இருக்காது. அவங்க கிட்ட மனக்கசப்பு வரும், அந்த உறவு முறியறது, அதுக்கப்புறம் அவங்க வந்து இவங்களுக்கு தேவையே இல்லாத மனக்கசப்பு கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை செய்யறது அப்படின்னு உடன்பிறப்புகள் இவங்களுக்கு ஆதரவான சூழ்நிலையில இருக்க மாட்டாங்க. அவங்களோட உறவு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மனக்கசப்பை கொடுக்கற மாதிரியான அமைப்புகள் தான் இப்ப இருக்கு. சோ முயற்சி பண்ணினாலும் தெரிஞ்சுக்க வேண்டியது பல முயற்சிக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள்ல இவங்க ரொம்ப தைரியமா முயற்சி பண்ணுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா தைரியங்களும் தோத்து போற அளவுக்கு எல்லா முயற்சியும் தோத்து போகும்போது அந்த தைரியம் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சோ பண்ற முயற்சிகள் தோத்து போனாலும் அதுக்கான செய்யற வேலைகளும் அதுக்கான புதுசு புதுசான ஐடியாஸும் வருது பாத்தீங்களா, அதுதான் இவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்க போகுது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு ஏழாம் வீடான கன்னி வீட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வையா சமசப்தமமா சனி பகவான் இயக்குறாரு. சோ இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா சரியான திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சோ கொஞ்சம் யங் ஏஜ்ல இருக்கிற மீனராசிக்காரங்க திருமணத்தை தவிர்த்துக்கலாம். கரெக்டான வயசுல இருக்கிறவங்க மட்டும் இந்த நேரத்தை திருமணத்துக்காக பயன்படுத்திக்கோங்க. சோ திருமண பொருத்தம் பார்க்கும்போது மிக மிக கவனமா இருக்கணும். அவங்கள வந்து பொண்ணையோ மாப்பிள்ளையோ நிறைய டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெரிஃபை பண்ணிட்டு தான் திருமணத்துக்கு ஒத்துக்கிறது மிக சிறப்பா இருக்கும். சோ திருமணம் ஆகும் மீனராசிக்காரங்க திருமண விஷயத்துல மிக மிக கவனமா இருங்க. அப்புறம் நிறைய நேரம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு தெரியும் அப்படின்னு ஓவர் கான்பிடன்ஸ்ல தப்பான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சோ அதுலயும் கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சோசியலா வெளியில மூணாவது மனுஷங்க கிட்டக்கும் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கணும். தேவையில்லாம அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது, தேவையில்லாம அவங்க பிரச்சனைகள்ல நம்ம கிட்டக்க அட்வைஸே கேட்காம நம்ம தலையிட்டு ஏதாவது நன்மை செய்ய போலாம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா தேவையே இல்லாம அந்த நேரத்துல அவங்களுக்கு கெட்ட பேரு தான் வர வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது சனி பகவானோட 10ஆம் பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு 10ஆம் வீட்டுல இயக்கிறதுனால இவங்களுக்கு இந்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில்ல முன்னேற்றம் இருக்கும். முயற்சியால தொழில்ல முன்னேற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க பாத்தீங்க அப்படின்னா வேலை, தொழில் இதுல எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நிறைய முயற்சிகள் பண்ணினதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் கிடைக்கும்.
ஓவராலா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணக்கூடிய காலம் அப்படிங்கிறே தெரிஞ்சுக்கணும். நிறைய தடுமாற்றம் இருக்கும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலுமே அந்த எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லயுமே இவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் முயற்சிகளால இவங்களுக்கு லாபம், ஆதாயம், அதுக்கப்புறம் ஒரு 4-5 டைம் ட்ரை பண்ணி ஒரு வேலையை செய்து முடிக்கும் போது இவங்களுக்கு ஒரு திருப்தியான மனநிலையும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு ஷார்ட்கட்டும் நுணுக்கங்கள் இது எல்லாமே இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவராலா வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தன்னோட முயற்சினால மிக மிக கவனமா இருந்துக்கணும். என்ன அப்படின்னா சனி பகவான் இப்ப வந்து ஜென்ம சனியா இருக்கிற காரணத்தினால அவரு நம்மளைய பக்கத்திலே இருந்து க்ளோஸா மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ நேர்மையும் நிதானத்தையும் பணிவையும் உண்மையையும் கடைபிடிக்கணும். எந்த விதமான தவறுகள் செய்துக்கவே கூடாது. இன்னொன்னு, எத்தனை தடவை முயற்சி செய்தாலும் அது எனக்கு அனுபவத்துக்காக மட்டும்தான் அப்படின்னு துவண்டு போகாம இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இவங்களோட பிளஸும் மைனஸும் இவங்க கையில தான் இருக்குது. ஸோ சனி பயிற்சியை எப்படி இவங்க அணுகுறாங்க அப்படிங்கறத வச்சுதான் இவங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போகுதா நெகட்டிவா இருக்க போகுதா அப்படின்னே சொல்லலாம். இவங்க பாத்தீங்க அப்படின்னா முயற்சிகள்லாம் கம்மியா செஞ்சுட்டு பலனை மட்டும் பெருசா எதிர்பார்க்கிற மாதிரியான மனசு உள்ளவங்க தான் மீன ராசிக்காரங்க. சோ அதனாலேயே பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் கிட்டக்க அதெல்லாம் கொஞ்சம் கூட வேலைக்கே ஆகாது. சோ முயற்சி நிறைய செய்யணும், உண்மையா இருக்கணும் அப்படிங்கறத இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே இந்த சனி பயிற்சியை ஈஸியா எடுத்துக்கலாம். அதனால சனி பகவான் இவங்களுக்கு நிறைய நன்மைகளையும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லணும். சோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஜென்ம சனி காலம் அப்படிங்கறதுனால நம்ம வந்து ஒரு 60 மார்க் அளவுக்கு கொடுக்கலாம். சோ எப்படி நன்மையை வாங்கிக்கணும் அப்படிங்கறத இவங்களுக்கு சீக்கிரட்டையும் நம்ம சொல்லிட்டோம். சோ சனி பயிற்சியை அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பயிற்சி வரப்போகுது. அடுத்தது ராகு கேது பயிற்சி அப்படின்னு இந்த வருட கிரகங்கள் 2025 மாற்றமாக இருக்கிறதுனால வருட கிரகங்கள் எப்பவுமே நம்மளோட ராசியில ஒரு குறிப்பிட்டத்தக்க மாறுதல்களை நமக்கு கொடுத்துட்டு தான் போகும் நம்ம ஜாதகத்துல. சோ இதோட பலன்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறது மிக முக்கியம் நமக்கு. சோ வருட கிரகங்களோட பலன்கள் எல்லாம் மிக துல்லியமா நம்மளோட சேனல்ல வரப்போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்ப்பதற்கு வாட்ஸ்அப்ல அணுகவும், டிஸ்பிளேல நம்பர் இருக்கு. Thank you.